எப்படி இருந்தாலும் வழக்காளர் நீதிமன்றத்தில் வழக்கு முடித்து நீங்க சென்றுவீங்க. 1லேருந்து 1:30 போயிடுவீங்களா? 4 மணி அதெல்லாம் இந்த 2 மணிக்கு பிறகுதான். அது தம்பி வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன்னா நான் பலமுறை பார்த்துருக்கேன். துரைப்பாண்டியோட போகும்போது உயர் நீதிமன்ற கிளைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் வச்சு சாப்பிட்ருவார். டப்பாவில் தான் கொண்டு வருவார், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டார். அவரால் சாப்பிட தான் முடியும். அதில் இருக்கிறது அவ்வளோதான் இருக்கு. ஆக இந்த மாதிரி வழக்கறிஞர் பிரிவு சார்பாக இன்னைக்கு நடக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்தில் பயிற்சி பண்றீங்கள, உண்மையிலே நான் ஒருத்தன் தான் இந்த செம்பரியாடு கூட ஒரு வெள்ளாடு அந்த மாதிரி வழக்கறிஞர் இல்லாத ஒரு ஆளு நான் தான். எல்லாருமே வழக்கறிஞர். இங்க இருக்கிற அனைவரும் ரமேஷ்ல இருந்து எல்லா பேருமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வழக்கறிஞர்கள், பேசினவங்களும் வழக்கறிஞர்கள். நான் ஒருத்தன் தான் கேட்கிற இடத்துல இருக்கு. என்னைக்குமே வழக்கறிஞர் சொல்றத நாங்க கேட்டுதான் ஆகணும் இல்லையா? என்னங்கப்பா நீ சொல்றதானே கேட்கணும். இத்தனாம் தேதி வாய்தானா வாய்தா கேட்டு போகணும். இதுதான் வழக்கமான ஒண்ணு. எனவே நான் ரொம்ப சோதனை எல்லாம் பண்ண விரும்பல. எனக்கு இவங்க நிறைய கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டாங்க. எனவே அவங்களுக்கு தெரியாத நான் புதுசா சொல்ல போறதில்ல. நம் மனித புனிதர் புரட்சி தலைவருடைய நோக்கம் என்ன, இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது என்னன்னா, ஒரே கொள்கை என்னன்னா, இந்த நாட்டில் வாரிசு அரசியல் இருக்கக்கூடாது, ஊழல் லஞ்சம் இருக்கக்கூடாது, ஏழை எளிய மக்களுக்கு நல்லதை அவர்கள் உயர்வுக்காக திட்டங்கள் தீட்டக்கூடிய ஒரு அரசாக இருக்க வேண்டும். இதுதான் தலைவருடைய லட்சியம். இந்த இயக்கத்திலே கீழே இருப்பவன் மேலே வரலாம், உழைப்பவரே உயர்ந்தவர் என்று அவர் எப்பொழுது கையெழுத்திட்டாலும் உழைப்பவரே உயர்ந்தவர் என்று தான் கையெழுத்திடுவார். சில பேர் நம்ம இதுல இருக்காங்க, நம்ம பிள்ளையார் மாதிரி தலைவர்களே சுற்றி பதவி வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆனா களப்பணியாற்ற மாட்டாங்க. களப்பணியாற்ற அப்படிப்பட்டவர்களும் புரட்சி தலைவர் சொல்லுவார். களப்பணியாற்றக்கூடியவர்கள் யாரையும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக அழகு பார்த்திருக்கு, அவர்களை உயர்வு நிலைக்கு கொண்டு போயிருக்குது என்பது வரலாற்றில் நாம் பார்த்திருக்கிற பல சம்பவங்கள். இதிலே முதல் நடந்த தேர்தலிலும் வழக்கறிஞர் தான் அதிகமாக முதல் முதல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கலந்து கொண்டு இருக்கின்றதுல நாடாளுமன்ற உறுப்பினராக நிறுத்தப்பட்டவர் மாயத்தேவர். அந்த மாயத்தேவர் ஒரு வழக்கறிஞர், நீங்க அதை புரிஞ்சுக்கணும். ஆக அதிமுக வழக்கறிஞரை கொண்டுதான் இந்த இயக்கமே வெற்றி கணிக்கு படைத்திருக்கிறது. வழக்கறிஞர் இன்றைக்கு இவ்வளவு பேர் எழுந்து வந்திருக்கீங்க, உண்மையிலேயே மகிழ்ச்சி. என்னை பொறுத்தளவுக்கு இன்பத்துரை அவர்களுடைய பேச்சை ரசிக்கக்கூடிய நான் ஒரு ரசிகன். அவர் தமிழ்ல அவ்வளவு அழகாக வார்த்தை ஜாலங்களை, வார்த்தைகளை கவிதை வடியில சொல்லக்கூடியது. அது மட்டுமல்ல, வழக்குடைய நுட்பத்தை சொல்லக்கூடியவர். இவர்களுக்கா இவர்களை கேட்டு கேட்டு நம்முடைய பொதுச் செயலர் ஆனால் எடப்பாடியார் அவர்கள் துரோணாச்சியார் மாதிரி ஆயிட்டார். மிகப்பெரிய அளவுக்கு விற்பனராக மாறிட்டார். எப்படி செய்யணும், எப்படி செயல்படணும், கழகத்துடைய பிரிவுகள் எந்தெந்த மாதிரி எல்லாம் செயல்படணும், அந்த துரோணாச்சாரியாரு அன்றைக்கு நம்முடைய மகாபாரதத்தில் வெற்றி பெற வேண்டுமானால் என்ன இலக்கு வைக்கணும் அப்படின்னு அர்ஜுன பெருமானுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம வெற்றி கனியை பறிக்கணும்டா, நாம் எந்தெந்த வகையெல்லாம் செயல்படணும் என்ற ஒரு அற்புதமான ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர். அப்படி ஆலோசனைகள்லாம் வழங்கியதான் இன்றைக்கு நம்முடைய ஜாம்பவான் இன்பத்துரை அவர்களும் மற்றும் தலைவர்கள்லாம் இங்கே வந்திருக்கீங்க. உண்மையிலே எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. நாங்கள் இந்த 3 மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வழக்கறிஞர்களை நீங்கள் பாராட்டி போற்றி இருக்கிறோம், அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுத்திருக்கிறோம். யாருக்காவது உழைத்தவர்களுக்கு எந்த விதத்திலும் எந்த விதமான அவர்களுடைய எதிர்பார்க்கிறது கிடைக்காவிட்டால் தாராளமாக எடுத்து சொல்லிக்கூடிய நிலையை வரணும். என்னிடத்திலே அருமை தம்பி உதயகுமார் இன்றைக்கு நம்முடைய நாமெல்லாம் பெருமைப்படுகின்ற அளவுக்கு இன்றைக்கு மாநிலத்துடைய பேரவையுடைய இணைச் செயலாளராக, மாண்பு எதிர்கட்சி துணைத் தலைவராக, சட்டமன்ற உறுப்பினராக, மேற்கு மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறார் என்றால் காரணம் வழக்கறிஞர். அது மட்டுமல்ல, அவர் உழைப்பு தாராளமாக உழைத்துக் கொண்டிருக்கிறார், இயக்கத்துக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அண்ணன் ராஜன் செல்லப்பா மூத்த வழக்கறிஞர் மட்டுமல்ல, இயக்கம் தொட்ட காலந்துட்டு இந்த இயக்கத்திற்காக மிக சிறப்பான பதவி, எந்த பதவி கொடுத்தாலும் சரி அந்த பதவியிலே தன்னுடைய முத்திரையை பதித்திருக்கிறார். அதனால் இன்றைக்கு எல்லாராலும் போற்றப்படுகிறார், பாராட்டப்படுகிறார். எத்தனையோ பேர் பழைய வழக்கறிஞர் இந்த இயக்கத்திற்காக பாடுபட்டவர்கள்லாம் இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகி போயிட்டாங்க.
எத்தனையோ பேர் இருக்காங்க. இங்கே வந்து அப்படி அல்ல. இன்னைக்கு இவங்கெல்லாம் இந்த மாதிரி பாடுபட்டு கொண்டு இருக்கிறாங்கன்னா இவருக்கு உரிய பணி, உரிய பதவியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல. நிறைய கருத்துக்களை பரிமாறி இருக்காங்க. நம்ம அடிக்கொருக்கு முறை நீங்கள் வருகிற பொழுது உங்களிடத்திலே நாங்கள் உங்களிடத்தில் ஆலோசனை பெற்று கழகத்தை வழிநடத்த தயாராக இருக்கிறோம். என்றால் இன்னைக்கு கழக தொண்டர்கள் களத்திலே பணியாற்றுவார்கள். அந்த களத்திலே பணியாற்ற எங்களை போன்றவர்களுக்கு நீங்கள் தான் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். எனவே 2010 ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வார்டுக்கும் வழக்கறிஞர் பிரிவு சார்பாக 2 பேர் ஒவ்வொரு வார்டுக்கும் நாங்கள் நியமித்தோம். 2 பேர்களுக்கும் அந்த பகுதியிலே நடக்கிற நல்லது கெட்ட நிகழ்ச்சியில் அவர்கள் அவருடைய பெயரை பத்திரிகையில போடணும். திருமண பத்திரிகையாக இருந்தால் கொடுக்க வேண்டும், கூட்டமாக இருந்தால் போட வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருந்தோம். அது போன்ற நிலையை வருகிற காலத்தில் இன்றைக்கு நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போட்டி. அது நிச்சயமாக நீங்க போட்டியாகத்தான் கருத முடியும். மாநில ஆளுகின்ற கட்சியை நாம் எதிர்க்கிறோம். இந்திய அரசினுடைய வழிநடத்துகிற பாரதிய ஜனதா கட்சியையும் எதிர்க்கிறோம். இது ரெண்டுமே ஆளுங்கட்சி. இந்த ஆளுங்கட்சியுடைய அவருடைய வீச்சு எப்படி இருக்கும் என்றால், அவருடைய நம்மளை தாக்க வேண்டும். எப்படி வெள்ளம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்கான், விஷம் கொடுத்து கொள்றவங்களும் இருக்காங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இதனுடைய தலைவர்களை பேசி உயர்த்தி பேசினால் அதனுடைய வாக்கு நமக்கு விழுந்துராம் என்று பாரத பிரதமரே நினைக்கிறார் என்றால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வலிமையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய வலிமையை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய நோக்கம் என்ன? ஒரே நோக்கம், தமிழனுடைய உரிமையை மீட்கணும், தமிழ்நாட்டுடைய வாழ்வுக்காக உரிமை குரல் கொடுக்கணும். நாடாளுமன்ற தேர்தலிலே நாம் வெற்றி பெறும் பொழுது நமக்கு இன்னார் பிரதமர் அல்ல, அழகாக சொன்னார், யார் தமிழகத்துக்கு நல்லது செய்தாலும் ஆதரிப்போம், அது தமிழகத்துக்கு பாதிப்பு வருமானால் எதிர்ப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த பணியை இன்றைக்கு ஒரு புரட்சியான புரட்சி தமிழர்னா இதுதான் புரட்சி. இங்கே நம்முடைய எல்லாரும் புரட்சி புரட்சின்றாங்க. இரண்டு ஆளுங்கட்சியை எதிர்த்து பல்வேறு விமர்சனங்களை எல்லாம் தாண்டி இன்றைக்கு ரெண்டு ஆளுங்கட்சியை எதிர்க்கிற ஒரு கட்சி, ஒருடைய தலைவர் யார் என்றால் நாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையிலேயே அம்மா புரட்சி தலைவருக்கு பிறகு நமக்கு கிடைத்திருக்க ஒரு அற்புதமான தலைவர் தான், பொதுச் செயலாளர் தான் எடப்பாடியார். தாய் 8 அடி என்றால் குட்டி 16 அடி பாயுன்றார்கள். அதே வழியில் இன்றைக்கு நம்முடைய எடப்பாடியாருடைய பணி இருந்து கொண்டு இருக்கிறது, ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளம் போல மழுக்கட்ட வர்றாங்க. நாடாளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைச்சிருக்கா, கூட்டணி வைக்கலையா என்பது கவனிக்கல கழக தொண்டன், கழக நிர்வாகிகள். இந்த கழகம் வெற்றி பெறும் கள நிலவரம் தெரிகிறது. மக்கள் இன்றைக்கு இரண்டு ஆட்சியையும் எதிர்க்கிறார்கள். மத்தியிலே ஆளுகிற ஆட்சியையும் மாநிலத்தில் ஆளுகிற ஆட்சியையும் அவர்கள் மக்களுக்கான திட்டங்களை தரவில்லை. விலைவாசி ஏறி போயிருக்கு, விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு இருக்கு, சட்டம் ஒழுங்கு கேலி கூத்தாக இருக்கு, போதைப் பொருள் நடமாட்டம் இங்கே தமிழகத்திலே இருக்கு. அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 15 லட்சம் போடுவோம் சொன்னாங்க, வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்போம் சொன்னாரு, எதுவுமே செய்யல. அந்த கட்சி இன்னைக்கு பாரதிய ஜனதா கார்பரேட் கம்பெனிகளுக்கு தான் உதவிகரமாக இருக்கு, ஏழைகளை பார்க்கவில்லை. ஏனே தமிழகத்தில் இருக்க கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு தமிழ் மக்களை பார்க்கவில்லை. தன் குடும்பத்தை தன்னுடைய தந்தையாரை போல குடும்பத்தை மட்டும் கவனிக்கிற ஒரு முதலமைச்சராக இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு இன்னைக்கு மக்கள் இந்த ஆட்சியை எதிர்த்து ஒருக்க தயாராக இருக்கிறார்கள். எனவே வழக்கறிஞர் பெருமக்களே, வந்திருக்கிற ஜாம்பவான்களே, நீங்கள் இன்னும் வழக்கறிஞர்களை இன்னும் அதிகமாக சேருங்கள், நம்பிக்கை ஊட்டுங்கள், உழைக்க இந்த இயக்கத்துக்கு உழைப்பை கொடுங்கள். உங்களுக்கு பதவி உயர்வை கொடுப்பதற்கு நாங்கள்லாம் தூண்டுகோலாக உறுதுணையாக நிச்சயமாக இருப்போம். அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்கிறேன். இந்த மதுரையிலே இன்றைக்கு வழக்கறிஞர் பிரிவுடைய பயிற்சி பற்றை தொடங்கியிருக்கு. இந்த பயிற்சி பற்றை வெல்ல வேண்டுமானால் வருகிற நாடாளுமன்ற தொகுதியிலே 40 தொகுதியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல வேண்டும். இது முதற்படி. அடுத்தபடி 2026 நடைபெறுகிற சட்டமன்ற தேர்தலிலே நாம் புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்துடைய முதலமைச்சராக வேண்டும். புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி அமர உங்களுடைய ஒத்துழைப்பு தாரீர் தாரீர் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தயவுசெய்து அனைவரும் அவரவருடைய இடங்களிலே அமர்ந்திருக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் வந்திருக்கிற அனைவருக்கும்.